பில்கிஸ் பானுடைய சகோதரி 3 நாள் அவருடைய குழந்தை பிறந்து அந்த அந்த தாயை மாறி மாறி கற்பழிச்ச கொடூரன் தான் இந்த பாஜக காரன் இல்லையா? எங்கேயுமே நாட்டில் நடக்காது. இந்த சூழ்நிலையில காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கலாம் என்று பில்கிஸ் பானு சென்ற நேரத்திலே 3 மாத குழந்தையை தரையில் அடிச்சு கொன்ற குற்றவாளிகளை, கற்பிணியை மாறி மாறி கற்பழிச்ச பில்கிஸ் பானு கற்பிணி என்று அவரை மாறி மாறி கற்பழித்து, வயதான தாயாரை கற்பழித்து, சகோதரியை கற்பழித்து கூட்டுப்பாலியல் செய்த பாஜக கட்சிக்காரனை உங்க மாநில அரசு விடுதலை செய்து அவர்களை அழைத்து வந்தீங்களே, வெக்கம் சூடு சொரண மனிதனை யாருக்கா இருக்கா பாஜக காரன்? நாங்க அவர் வரணும்னு சொல்றோம், மோடி கற்ப கிரகத்துக்குள்ள போகணும்னு சொல்றது தான் நாங்க. ஆனா ஒரு வரக்கூடாதுன்னு சொல்றது யாரு? பூரி சங்கராச்சாரி. எதை வச்சு சொல்றான்? மனு தர்மம். அந்த சனாதனம் தாண்டா உதயநிதி ஒழிக்கணும். பிரதேசத்துக்கு அவங்கள முதல் கூப்பிட்டு போப்பாங்க. இவ்வளவு பேசுறீங்களே இங்க யோக்கிய முர்மு கூப்பிடுங்க, அவங்கள கை பண்ணிட்டாங்க. சுப்பிரமணிய சாமி சொல்றான், ராமர் மனைவிக்காகவே காடு மடெல்லாம் அலைஞ்சு மனைவியை கைப்பற்றினவரு, நீ மனைவியை கைவிட்டு முதல் பிரதமரா இருக்கலாமான்னு கேட்கிறான். இதைத்தான் உனக்கு சேர்த்து நாங்க போறோம். நம்ம பெரியார் எங்க வராரு? வரு மோடியும் நாங்க கருவறைக்குள்ள கொண்டு போ, பிரதமரா இருந்தாலும் உன்னை விட மாட்டேன்.
மோடி
3 மாத குழந்தையை தரையில் அடித்துக் கொண்ட காட்டு மிராண்டிகளை யோக்கியமானவர், தவறை செய்யாதவர்கள், அதுவும் பிராமணத்தில் பிறந்தவர்கள். பிராமணராக பிறந்தால் குற்றம் செய்ய மாட்டானா? அல்லது மனு தர்மத்தில் சொல்ற பிராமணன் கற்பழிச்சால் அவனுடைய தலைமுடியை மட்டும் சிரைச்சா போதும், அது மாதிரி விடுறியா நீ?
சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து முக்கியமாக வரலாற்று சிறப்புமிக்க, குறிப்பாக உங்களை போன்ற ஜனநாயகர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு தீர்ப்பாக பல்வேறு அரசு விமர்சனங்களும் பார்க்கப்படுகிறது. பில்கிஸ் பானு வழக்கில் அந்த விடுதலையை ரத்து செய்திருக்கிறது. அவர்கள் அத்தனை பேரும் குற்றவாளிகள் சொல்லி இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு அறிவித்திருக்கிறது. இது நாடு முழுக்க ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
காலதாமதமானாலும் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளதற்காக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ச்சியான போராட்டத்தின் மூலமாக, குறிப்பாக சட்ட போராட்டத்தின் மூலமாக இந்த வெற்றியை பெற்றிருக்கக்கூடிய பில்கிஸ் பானு அவர்களுக்கும் அவருடைய வழக்கறிஞர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்மை காலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆட்சித்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை, ஆட்சித்துறை மீதும் நிர்வாகத்துறை மீதும் மக்களுக்கு நம்பிக்கை இழந்து வருகின்ற காலகட்டத்தில் நீதிமன்றத்தை தான் மக்கள் பெரிதாக நம்புகின்ற இந்த காலகட்டத்திலே சில தீர்ப்புகள் நிர்பந்தத்தாலா, வரலாற்று கால சுழற்சியாலா, மக்களுடைய பெரும்பான்மை மக்களுடைய எதிர்பார்ப்புக்கு மாறான தீர்ப்புகள் வந்து கொண்டிருந்ததுனால மக்கள் மத்தியிலே நீதித்துறையின் மீதும் ஒரு அவநம்பிக்கை, ஒரு விரக்தி, சோர்வு ஏற்பட்ட காலகட்டத்தில் நீதித்துறை காலம் உணர்ந்தாலும் தீர்ப்பை சரியாக வழங்கும் என்பதை நிரூபணம் செய்திருக்கக்கூடிய தீர்ப்பு தான் பில்கிஸ் பானு வழக்கிலே அந்த கயவர்களுக்கு வழங்கப்பட்ட விடுதலையை ரத்து செய்த தீர்ப்பாகும். ஆர்டிக்கல் 370 அதில் வழங்கப்பட்ட தீர்ப்பை மக்கள் மத்தியிலே, இந்தியாவிலே மதச்சார்பின்மையை நேசிக்கக்கூடிய மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அவநம்பிக்கையை அந்த தீர்ப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. மக்களுக்கு வழங்கப்பட்ட பண்டிட் ஜவஹர்லால் நேருவால், மகாத்மா காந்தியால் வழங்கப்பட்ட காஷ்மீர் மக்களுக்கான சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்தது இமாலய தவறாக சட்ட நிபுணர்களும் நாட்டு மக்களும் கருதுகிறார்கள். அதே போன்றுதான் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பும் மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்று பெரும்பான்மையான மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த தீர்ப்பை வரவேற்கக்கூடியதாக மக்கள் நீதித்துறையின் மீது மீண்டும் ஒரு நம்பிக்கை வைக்கின்ற அடிப்படையில் இந்த தீர்ப்பு இருக்கு. ஏன்னு கேட்டா, குஜராத் மாநிலத்துடைய முதலமைச்சராக இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் அஹிம்சையின் மறு உடிவம் ஒரு தானே பிரதமர் மோடி யாதும் ஊரே யாவரும் கேளி அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாரு. நீங்க பார்த்தா தெரியும், அப்படி ஒரு மனிதன் குஜராத் மாநிலத்துடைய கோர முகம், அவருடைய அந்த ரத்த வெறி குஜராத் மாநிலத்துடைய முதலமைச்சராக மோடி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கோத்ரா ரயில் நிலைய எரிப்பு சம்பவத்துக்கு பின்பாக ஒரு முதலமைச்சராக உட்கார்ந்து கொண்டு ஒரு பக்கா RS காரனாக செயல்பட்டவர் மோடி. நான் பகிரங்கமாக குற்றம் சொல்றேன். இந்த தீர்ப்புடைய பின்னணி அதுதான். அன்றைக்கு பில்கிஸ் பானு அந்த இஸ்லாமிய சகோதரி வீட்டிலே இருந்த 7 பேரை அடிச்சு கொன்ற குற்றவாளிகள் தான் இன்றைக்கு தண்டிக்கப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, 3 வயது குழந்தையை எந்த ஒரு காட்டு மிராண்டி கூட, ஒரு பழம் காடுகளில் வாழுகின்ற ஒரு காட்டு மிராண்டி கூட செய்ய முடியாத காரியத்தை RSS காரன், பாஜக காரன், இஸ்லாமியர் என்ற வெறுப்பின் ஒரே காரணமாக 3 வயது குழந்தையை அடித்து கொன்ற குற்றவாளிகள் தான் இந்த குற்றவாளிகள். 3 நாளான பச்சிளம் குழந்தை அந்த பில்கிஸ் பானுடைய சகோதரி நாய், ஆடு, மாடு, புழு, பூச்சி கூட தன்னுடைய அந்த மகப்பேறு முடிஞ்சோடனே பக்கத்துல அந்த ஆண் கிட்ட கூட போகாது. ஆனா இந்த மனிதன் பேசுகிற, ஜனநாயகம் பேசுகிற, அன்பை பேசுகிற மகாத்மா காந்தி பிறந்த குஜராத் மாநிலத்திலே பிரதமராக முதலமைச்சராக இருந்த மோடி காலத்துல தான் பில்கிஸ் பானுடைய சகோதரி 3 நாள் அவருடைய குழந்தை பிறந்து அந்த அந்த தாயை மாறி மாறி கற்பழிச்ச கொடூரன் தான் இந்த பாஜக காரன் இல்லையா? எங்கேயுமே நாட்டில் நடக்காது. இந்த சூழ்நிலையில காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கலாம் என்று பில்கிஸ் பானு சென்ற நேரத்திலே உலகத்திலே யாரும் செய்யாத ஒரு வேலையை இந்த மோடி செய்து காட்டினார். அன்றைய முதலமைச்சர் 1 மணி நேரம் டிஜிபிக்கு மறைமுகமாக உத்தரவிட்டார். 1 மணி நேரம் காவல் நிலையத்தை இழுத்து மூடுங்கள், உலகத்திலே யாரும் செய்யாத ஒரு பாவத்தை செய்தவர் இந்த மோடி. யாரும் புகாரை வாங்க வேண்டாம், இஸ்லாமிய புகாரை வாங்க வேண்டாம், கண்ணுக்கு கண்டெடுக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களை கற்பழியுங்கள், கொல்லுங்கள் என்று மறைமுகமாக உத்தரவிட்ட ஒரு முதலமைச்சராக இருந்தவர் அன்றைக்கு. நடக்கலையா? காட்டு மிராண்டித்தனத்துக்கு அன்றைக்கு நீங்க பச்சை கொடி காட்டலையா முதலமைச்சராக இருக்கும்போது? இவ்வளவு அக்கிரமங்களும் அநியாயங்களும் செய்ததற்கு பின்னாடி பில்கிஸ் பானு தொடர்ச்சியான போராட்டம். இந்த வழக்கு மும்பை மாநிலத்தில் நடைபெற்றது, வேறு மாநிலத்தில் நடைபெற்று சிபிஐ விசாரணைக்கு பின்பாக தண்டிக்கப்பட்டவர்களுக்கு மானங்கெட்ட மோடி, நான் நடுநிலையாளர்களை பொதுமக்களை இந்த பேட்டின் வாயிலாக கேட்கிறேன், தொடர்ச்சியான ஒரு பெண் சட்ட போராட்டம் நடத்தி அந்த பெண்ணிற்காக வக்காலத்து வாங்கி போராடியவர்கள் எல்லாம் நீங்க வேற வழக்குல பொய் வழக்குல கைது செஞ்சீங்க, செய்யலையா? அவருக்கு யாருமே ஆதரவாக இருக்கக்கூடாதுன்னு செயல்பட்டீங்க, துரத்தி துரத்தி அடிச்சீங்க. தொடர்ச்சியான ஒரு சட்ட போராட்டத்தை நம்பிக்கையோடு பில்கிஸ் பானு நடத்தினார். நடத்துடைய விளைவு அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள். ஆனால் தண்டிக்கப்பட்டவர்களை நீங்கள் குஜராத்தில் உங்களுடைய அரசு அவர்களை நாங்கள் மன்னித்து விடுதலை செய்கிறோம் என்று சொன்னது மட்டுமில்லாமல் நீங்கள் சிறையிலிருந்து வரும்போது வான வெடிக்கை எடுத்து அவர்களுக்கு மாலை அணிவித்து குஜராத் பாஜகவினர் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாரை கற்பழித்த குற்றவாளிகளை, 3 மாத குழந்தையை தரையில் அடிச்சு கொன்ற குற்றவாளிகளை, கற்பிணியை மாறி மாறி கற்பழிச்ச பில்கிஸ் பானு கற்பிணி என்று அவரை மாறி மாறி கற்பழித்து, வயதான தாயாரை கற்பழித்து, சகோதரியை கற்பழித்து கூட்டுப்பாலியல் செய்த பாஜக கட்சிக்காரனை உங்க மாநில அரசு விடுதலை செய்து அவர்களை அழைத்து வந்தீங்களே, வெக்கம் சூடு சொரண மனிதனை யாருக்கா இருக்கா பாஜக காரன்? 3 மாத குழந்தையை தரையில் அடித்துக் கொண்ட காட்டு மிராண்டிகளை யோக்கியமானவர், தவறை செய்யாதவர்கள், அதுவும் பிராமணத்தில் பிறந்தவர்கள். பிராமணராக பிறந்தால் குற்றம் செய்ய மாட்டானா? அல்லது மனு தர்மத்தில் சொல்ற பிராமணன் கற்பழிச்சால் அவனுடைய தலைமுடியை மட்டும் சிரைச்சா போதும், அது மாதிரி விடுறியா நீ?
இதான் மனு தர்மம் ஆட்சி. நாங்க சொல்றோமாடா மனு தர்மம் வருதுன்னு. சனாதனத்தை ஏன் ஒழிக்கணும்ன்றோம்? ஏன் உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், சனாதனத்தை டெங்குவை போன்று, கொரோனாவை போன்று, மலேரியாவை போன்று ஒழிக்கணும்னு சொன்னதுக்கு காரணம், நாங்க சனாதனத்தை அழிக்கணும்னு சொல்ல, சனாதனத்தை குழி தோண்டி எரிக்கணும்னு சொல்றேன். காரணம், சனாதனத்தில் தானடா விட்டாங்க. என்ன சொன்னா, பிராமணன் அப்புறம் தான் தப்பு பண்ண மாட்டான். ஏண்டா கற்பனை பண்ண கூட்டு பாலியல் பண்றவன் தவறு பண்ண மாட்டானா? மனு தர்மத்துல தவறு பண்ணா பிராமண விட்டுருன்னு சொல்றானே, அந்த மனு தர்ம ஆட்சியா? ஏது அம்பேத்கர் அரசியல் நடிப்பு நடக்கக்கூடிய ஆட்சியா? எப்படி அவங்கள விடுவோம்? இன்றைக்கு நீதிமன்றத்துடைய தீர்ப்பு வரவேற்கத்தக்க தீர்ப்பு. இந்த தீர்ப்பில் குற்றவாளிகள் இன்றைக்கு தண்டிக்கப்பட மீண்டும் சிறைக்கு செல்ல இருக்கிறார்கள். நாடு இதை வரவேற்கிறது. இன்றைய தீர்ப்பு வழங்கப்பட்டதுடைய நம்முடைய நீதியரசர் பெண் நீதிபதி வழங்கியிருக்கிறார். பெண்ணுடைய அவங்களுடைய துயரம் ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நீதி வலுவாக இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. நான் அந்த நீதிபதி அவர்களையும் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். போராடிய பில்கிஸ் பானியை மீண்டும் பாராட்டுகின்றேன். அதே போன்றுதான் நீங்க நீதித்துறை இருக்கணும். எதிர்காலத்தில் இருந்தால்தான் இந்த பாஜகவுடைய பாசிச சங்கியுடைய சனாதன வகுப்புவாத இவருடைய சர்வதிகாரம் முறியடிக்கப்படும். இல்லாட்டி முறியடிக்கப்பட முடியாது. அதனால நீதி வலுவாக நிற்கணும். நாகரத்னா அவர்கள் வழங்கிய தீர்ப்பை போன்று எதிர்காலத்துல சனாதனவாதிகளுக்கு எதிரான தீர்ப்புகள் நிறைய தேவைப்படுது. நீங்க பாருங்க, இந்த ராமர் கோவில், நாங்க ராமருக்கு
ஆமாம் இல்லை சார், 24 தேதி திறக்கிறதா அது மட்டும் இல்லாமல் 140 கோடி மக்களும் அன்னைக்கு வந்து தீபம் ஏற்றணும் மோடி கேட்டிருக்காரே.
அவர் ஏற்கனவே கொரோனா காலத்தில் தீபம் ஏத்துனா கொரோனா இல்லாம போயிருன்னு சொன்னாரு. மணி அடிச்சா இல்லாம போய், மணி அடிக்கிறது தீபத்துல அப்புறம் எதுக்குடா கொரோனாக்கு நீ ஊசி கண்டுபிடிச்சிங்க? மணி அடிச்சுட்டே போயிருக்க வேண்டியதானே. எதுக்கு அப்ப நீங்க கொரோனாக்கு ஊசி கண்டுபிடிச்சிங்க? எதுக்கு கொரோனாவுக்கு வந்து நீங்க மருந்து கண்டுபிடிக்கிறீங்க? அரை மெடிக்கல் காலேஜ் கூட க்ளோஸ் பண்ணுன்ற. நீங்க சங்கராச்சாரியார் அவரை போய் காலில் தொட்டு விழுந்தா போதும், அவர் நோயெல்லாம் குணமடைன்னு சொல்றீங்களே, அப்புறம் சங்கராச்சாரியருக்கு மெடிக்கல் காலேஜ் கட்டியிருக்காரு. இப்ப நீங்க பாருங்க, இந்த சங்கராச்சாரியார் அது என்ன பூரி சங்கராச்சாரியாரா, அவர் சொல்லியிருக்காரு நீ சூத்திரன்டான்ட்டார்.
ஆமாம் சார்.
நாங்க சொன்னதை உடனே அவன் சொல்றான்ல சூத்திரன், நானா சொல்றேன். நீ வந்து ஒரு பக்கத்துல இந்தியாவின் முதல் குடிமகனாக நம்முடைய நம்ம ஜனாதிபதியை வச்சுருக்காங்கல்ல, அந்த அம்மாவை வச்சுக்கிட்டு அந்த அம்மாவை நாடாளுமன்ற தரப்புல கூப்பிட மாட்டேன்ற. இங்கிருந்து ஆதீனம் பூரா கிளம்பி போனாங்க, நம்ம ஆதீனம் பூரா போனாங்க. போனோடனே வெளியே தான் உட்கார வச்சேன், உள்ள பாப்பானத்தான் உட்கார வச்சேன். அங்கதான் குண்டு குப்பி வருது. அது எப்படியா வந்துச்சு? இவ்வளவு சனாதன சடங்குலாம் பார்த்தேல, அது எப்படி வந்துச்சு? இப்ப பூரி சங்கராச்சாரியர் நீ வந்து பிரதிஷ்டை பண்ணக்கூடாது, நீ வந்து சூத்திரன்ற, இதுக்கு என்ன பதில் சொல்ற? இதைத்தான் உனக்கும் சேர்த்து நாங்க போறோம். அப்புறம் பெரியார் எங்க வராரு வரு, மோடியும் நாங்க கருவறைக்குள்ள கொண்டு போ, பிரதமரா இருந்தாலும் உன்னை விட மாட்டேன்.
இல்லை சார், மோடி
என்ன போட்டிருக்காரு? இப்ப முர்மு வந்து ஏன் வரக்கூடாதுன்னா அவங்க வந்து கை பண்ணுன்றான், வரக்கூடாது ஆகாதுன்றாங்க. மனு தர்மம் இதாண்டா மனு தர்மம். அவங்க நாட்டின் முதல் குடிமகள், நாங்க அவங்களுக்கு போராடிட்டு இருக்கோம். நாங்க யாருக்கு போராடுறோம்? பாஜக, RSS சங்கில எங்களுக்கு இல்லை. ஒரு பெண் நாட்டினுடைய முதல் குடிமகள், பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவர் வந்திருக்கிறாரு. அவங்கள நாடாளுமன்றம் ஏன் வந்து பிரதேசத்துக்கு அவங்கள முதல் கூப்பிட்டு போப்பாங்க? இவ்வளவு பேசுறீங்களே நீங்க யோசிக்க, முர்மு கூப்பிடுங்க, அவங்கள கை பண்ணிட்டாங்க. சுப்பிரமணிய சாமி சொல்றான், ராமர் மனைவிக்காகவே காடு மடெல்லாம் அலைஞ்சு மனைவியை கைப்பற்றினவர், நீ மனைவியை கைவிட்டு முதல் பிரதமரா இருக்கலாமான்னு கேட்கிறான். ராமா சீதை இப்படிதான் வாழ்ந்தவங்க தான் வரணும், நீ சீதையை கைவிட்டாலு அப்படின்னு நாங்க சொல்லலப்பா, சுப்பிரமணிய சாமி சொல்றாரு. நீ வர்றதுக்கு யோகிக்க, நீ வந்து ஒரு வகையில அதான் ஐயா கேட்டார்ல, விதவைன்னா விதவன் வேணும்ன்றார்ல, நீ உன்னை விதவன்றாங்க. இதுக்கு நாங்க என்ன சொல்றது? பெரியார் உனக்கும் சேர்த்து தான் போராடி இருக்காரு, உனக்கும் சேர்த்து அப்ப நாங்க போராடுறோம். ஏ பிரதமராக இருந்தாலும் மனு தர்மத்துல நீ சூத்திரவாள், நீ வந்து பொண்டாட்டியை கைவிட்டவன், நீ வந்து நாட்டுல வந்து பிரதமராக இருந்தாலும் பிரதேசத்துக்கு வரக்கூடாது நாங்க சொல்லல, நாங்க அவர் வரணும்னு சொல்றோம். மோடி கற்ப கிரகத்துக்குள்ள போகணும்னு சொல்றது தான் நாங்க. ஆனா உன்னை வரக்கூடாதுன்னு சொல்றது யாரு? பூரி சங்கராச்சாரி. எதை வச்சு சொல்றான்? மனு தர்மம். அந்த சனாதனம் தாண்டா உதயநிதி ஒழிக்கணும்ன்றாரு, அதை தாண்டா பெரியார் சொல்றாரு, அதைத்தான் திருமாவளவன் சொல்றாரு, அதைத்தான் ஸ்டாலின், அதைத்தான் ஆசிரியர் வீரமணி, அதான் நாங்க சொல்றோம். திராவிடம்னா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப திராவிடம் ஆரியம்னா என்ன? அனைத்து சாதிகளும் அர்ச்சகராகலாம். இப்ப நீ பிரதமரா இருந்தாலும் ஒரு சாமியார் பெயர் உன்னைய வந்து உள்ள வரக்கூடாது, நீ பிரதிஷ்டை பண்ணக்கூடாதுன்னு என்ன அடிப்படையில் சொல்றா? நாங்க அம்பேத்கர் சட்டத்துல நீ போகலாம்ன்றோம். ஆனா அவன் என்ன சொல்றான்? மனு தர்ம சட்டத்துல நீ சூத்திரவாள்ன்றான். எந்த ராமரை சொல்லி, எந்த பாபர் மசூதியை சொல்லி நாட்டு மக்களை ஏமாற்றினாயோ அந்த ராமர் கோயில் உனக்கு முடிவுரை எழுதும். 22ஆம் தேதி நீ ராமர் கோயிலுக்கு சென்று திரும்பியவுடன் 2024 தேர்தல் முடிவுரை ஏற்படும். ராமர் கோயில் கட்டுறதுல ஃப்ராடு, அந்த இடம் வாங்கினதுல ஃப்ராடு, அங்க கோயில் கட்டுறதுலையும் ஃப்ராடு. நீங்க ஒரு பெரிய வரலாற்று மோசடி செய்து அந்த இடத்துக்கு போயிருக்கீங்க. ராமரே ஒத்துக்கிற மாட்டாரு. எங்களுக்கு ராமர் மேல நம்பிக்கை இல்லை. அது ஒரு வரலாறு கிடையாது, அது ஒரு காப்பியம், ஒரு காவியம், அவ்வளவுதான். அதே பல ராமாயணம் இருக்கு. அதனால நாங்க அது தனிப்பட்ட கருத்து ராமாயணத்தை நம்ப. நீ மக்கள் என்ன சொல்றேன்னு கேட்டா, மக்கள் ராமரை வழிபடுகின்றார்கள். அந்த ராமருக்கு எதிரானவர்கள் தான் இன்றைக்கு அரசியல் ஆதாயத்துக்காக இஸ்லாமிய மக்களுடைய ரத்த அபிஷேகம் செய்து நீ அந்த இடத்துக்கு போயிருக்க. அதனால நிச்சயமாக பில்கிஸ் பானு வழக்கில் எப்படி நீங்க அம்பலப்பட்டு போயிருக்கீங்களோ அதை போன்று இந்த ராமர் கோவில் விஷயத்தில் அம்பலப்பட்டு இறுதியாக பாஜக முடிவுரை ராமர் கோவில் திறப்புக்கு பின்னாலே நடைபெறும்.